இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு அஸ்திவாரம் எந்த அளவுக்கு முக்கியமோ, அந்த அஸ்திவாரம் வீக் ஆகிடுச்சுன்னா எப்படி வீக் ஆகுமோ அந்த மாதிரி தான் நம்முடைய முதுகெலும்புன்னு சொல்லக்கூடிய ஸ்பைனல் கார்டு. இன்றைக்கி நிறைய அதில் பிரச்சனை வரும்னு சொல்லி பார்க்குறோம். நிறைய மூட்டு வலி பிரச்சனைகள், கை கால் நடுக்கம், தலை நடுக்கம், இதுக்கெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது கைவிடப்பட்ட சூழ்நிலைக்கு நிறைய பேர் போயிடுறாங்க. இதுக்கு நம்ம பாரம்பரிய மருத்துவத்தில் மருந்து இருக்கான்னா மிகச்சிறந்த காஞ்சிரம் குளிகைன்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான மருந்து இருக்குது. நம்ம அதை குறித்து பார்க்கலாம். எனக்கு அன்பான தமிழ் சொந்தங்களே, மூலிகை பாச சேனலிருந்து பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்த் பாபு பேசுகிறேன். நான் சொன்ன மாதிரி பார்க்கும்பொழுது இன்றைக்கி நிறைய பேருக்கு பார்க்கும்பொழுது முதுகெலும்பில் டிஸ்க்கு பிரச்சனை, டிஸ்க்கு பல்ஜி ஆகிடுது. வந்து பார்க்கும்பொழுது தலையில் வந்து கழுத்து எலும்புலேருந்து இடுப்பு எலும்பு எல்லாம் தேய்மானமாக இருக்குது, அங்கங்கே மூட்டுக்கு மூட்டு வலி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பார்க்கும்பொழுது முதுகெலும்பு பிரச்சனையில் பார்க்கும்போது அது சர்ஜரி பண்ணால் தான் குணமாகும்னு சொல்லும் பொழுது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு முடியாதுன்னும் பொழுது அது கைவிடப்பட்ட சூழ்நிலை அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அப்புறம் பார்க்கும்பொழுது நிறைய பேருக்கு பார்க்கும்பொழுது இடுப்பு அப்படியே கட்டு விட்டு போயிடுது, குமிஞ்சு வேலை செய்ய முடிஞ்சு நிமிரவே முடியல. குறிப்பாக வெயிட் தூக்குறவங்க, பெண்களுக்கு வந்து பார்க்கும்போது நிறைய உடல் பருமனாக இருப்பாங்க, குண்டாக இருப்பாங்க, அவங்களும் இடுப்பு அப்படியே பயங்கரமாக ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனை மிக அற்புதமாக குணமாகும் இந்த காஞ்சிரம் குளிகையில் பார்க்கும்போது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு போகும்போது கை அப்படியே நடுங்கிட்டே இருக்கும், ஆடிக்கிட்டே இருக்கும். கை நடுக்குவாதம் இல்லை, கை நரம்பு தளர்ச்சியினால் ஏற்படக்கூடிய நடுக்கம், தலை ஆடிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அப்புறம் பார்க்கும்பொழுது ரொம்ப வந்து உடம்புல சத்தே இருக்காது, வேலை செஞ்சாங்கன்னா அப்படியே அப்படியே அடிச்சு போட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ இதுக்கெல்லாம் மிக சிறந்த ஒரு குளிகை தான் பார்க்கும்போது எட்டியை சுத்தம் பண்ணி செய்யக்கூடிய மிக ஒரு அற்புதமான இதுதான் காஞ்சிரம் குளிகைன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம டெமோக்காக நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இது வந்து பார்க்கும்பொழுது ஒருத்தருடைய பாதிப்பு என்ன, அவங்களோட உடல்வாகு எப்படிப்பட்டது, அவங்க ஆண்களா பெண்களா, அதுக்கு தகுந்த மாதிரி இது சின்னதாக உருண்டையாக குளிகை மாதிரி உருட்டி கொடுப்போம். அதாவது அளவு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நோய்க்கு தகுந்த மாதிரி மாறுபடுன்னு சொல்லி பார்க்குறோம். அநேகருக்கு பார்க்கும்போது இன்றைக்கி ஆண்கள் அதிகமாக கடுமையாக வேலை செய்கிறாங்க, நிறைய வந்து சுய இன்ப பழக்கம் செய்கிற போது நரம்பு தளர்ச்சியில் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அப்போ நரம்பு தளர்ச்சி பாதிக்கப்படும் போது உடலே வந்து அப்படியே வீக்காக போயிடுன்னு சொல்லி பார்க்குறோம். அது அது நிமித்தமாக ஏற்படக்கூடிய ஆண்மை குறைபாடு மிக சிறந்த குணமாகும்னு சொல்லி பார்க்குறோம். ரெண்டாவது, மூட்டுக்கு மூட்டுக்கு ஜாயிண்ட் ஜாயிண்ட் வலியாக இருக்குது, அந்த வாதம் வந்து உடம்புல போய் உள்ளே ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அது என்ன, அது வலி மாத்திரை எடுத்துக்குவாங்க. ஆனால் அந்த வலி மாத்திரை இருக்கிறவர்கள் தான் அந்த மருந்து வந்து வலி தெரியாமல் இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். ஆனால் இந்த வாதத்தை வந்து அற்புதமாக குணமாக்கக்கூடியது. பல நோய்கள் ஒன்று நிறைய இதை பேசிட்டே போகலாம். இது முறைப்படி சில அனுபவங்கள் கொடுக்கும் பொழுது ஆஸ்துமாவின் அற்புதமாக குணமாகும்னு சொல்லி பார்க்குறோம். ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ஆண்குறி, அதாவது ஆண்குறியில் இருக்கக்கூடிய தண்டக வாதம்னு சொல்லுவாங்க. அந்த வாதத்தில் ஆண்குறியோட எழுச்சித்தன்மை குறைவாக இருக்கும் பொழுது சில கூடுதலான சில மருந்துகளை இதுக்கு அனுபானமாக கொடுக்கும் பொழுது மிக அற்புதமாக குணமாகும். முதுகெலும்பில் இருக்கக்கூடிய வீக்னஸ், எலும்பில் வந்து ரொம்ப வீக் ஆகிறது. அடுத்து பார்க்கும் பொழுது ஜவ்வு பிதுக்கமாகிறது, ஜவ்வு வந்து ரொம்ப நெகிழ்வுத்தன்மை ஆகிறது. இது நிமித்தமாக எந்த வேலையுமே செய்ய முடியல, எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, வேலையை செய்ய முடியல, நடக்க முடியல, குனிய முடியல, உட்கார முடியல, பாரம் தூக்க முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த சித்த மருத்துவத்தில் பாரம்பரிய சித்த மருத்துவம் செய்யும் மிக அற்புதமான மருந்து காஞ்சிரம் குளிகை. இதே முறைப்படி பாதிப்புக்கு தகுந்தது போல் சில அனுபானங்கள், சில தைலங்கள் கொடுக்கணும், கூட துணை மருந்துகள் கொடுக்கும் பொழுது மிக அற்புதமாக குணமாகும். எனக்கு அன்பான தமிழ் சொந்தங்களே, விடாத, அதாவது கைவிடப்பட்ட எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அந்த முதுகெலும்பு பிரச்சனை, ஸ்பைனல் கார்டு பிரச்சனை, டிஸ்க் பல்ஜு பிரச்சனை, மூட்டுக்கு மூட்டு வலி, நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைபாடு பிரச்சனை, இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் இந்த காஞ்சிரம் குளிகை மிக அற்புத குணமாகும். குறைஞ்சபட்சம் ரெண்டு மாதம் எடுத்தாவே நீங்கள் மிக சிறந்த பலன் சொல்லி பார்க்கலாம். நம்முடைய பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் எல்லா நோய்களுக்கும் சித்தர்கள் மருந்து எழுதி வச்சிருக்கிறாங்க. அது முறைப்படி நம்ம முறையான நம்ம பாரம்பரிய வைத்தியர்கிட்டும் பட்டதாரி மருத்துவர்கிட்ட போய் நீங்கள் வந்து கேட்கும் பொழுது அவங்க அற்புதமான மருந்துகள் கொடுப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.